இன்றைக்கு தந்துட்டு போறான் ஒரு புத்தகம், நல்ல புத்தகம் தான், தேவையான புத்தகம். மனைவியின் கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி, அதுல இருந்து தப்பிக்கும் வழிமுறைகள் என்ன. இன்றைக்கு வாட்சி முடிச்சிட கொஞ்ச நேரத்துல. ஆ தம்பி,
அப்பா. ம்.
அடே அடே, என்னடா என்னடாப்பா என்னடாப்பா ஹாய் தம்பின்னு சொன்னா ஒரு பதிலும் சொல்ல இல்ல.
ஓ அண்ணே,
எந்த நேரம் சிரிச்ச முகத்தோட இருப்ப, இப்ப சோகமா நிக்கிற, என்ன பிரச்சனை?
அண்ணே அது உனக்கு சொல்லியும் விளங்கா அண்ணே.
இங்க பார், உனக்கு என்ன பற்றி தெரியும் இல்லை?
ஓமண்ணே,
எத்தனை எவ்வளவு ஒரு வயசு, எவ்வளவு ஒரு அனுபவம் எனக்கு.
ஓமண்ணே,
கல்யாணம் கட்டி மூன்று பிள்ளைகளும் இருக்குது. என்ன பிரச்சனை? எவ்வளவு ஒரு அனுபவமாடா உனக்கு. பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல வேண்டாம், நான் என்னன்னு சொல்றேன். என்ன பிரச்சனை?
ஒரு புள்ளைய விரும்புறேன் அண்ணே.
அதானப்பா, அது இந்த வயசுல வார விஷயம் தானடா அது.
அதன்னே எப்படி மடக்குறேன்னு தெரியலண்ணே.
அட பிசரா, போய் டாலு கதையை கதைச்சு மடக்கிறத விட்டுட்டு என்னடா இப்போ போய்
அண்ணே கதைக்கத்தானே தெரியுது இல்லைண்ணே.
கொஞ்சம் இருவார்.
இந்த பெரிய ஆள் போல இருக்கு. ம்.
ஓமாப்பா, பிரிச்சு கலை மீன் எடுத்தா இப்போ தண்ணியை ஊற்றி வையினப்பா, நான் வந்து பொறிப்பேன் தானே. பட்டு என்ன மாதிரி சட்டை, இப்போ பாவாடை சட்டைகள் போடுறவளோ
எப்படி அண்ணே, எப்படி கண்டுபிடிச்சனே?
தெரியும் தானடா பெட்டிகளை பற்றி. இங்க பாரு, பாவாடை சட்டை போடுற பெட்டியடா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, அந்த பாட்டு எழுதித்தாரு. கொண்டே கொடு, உடனே ஓம்னு சொல்லுவாள்.
எப்படி அண்ணே
பைத்தியக்காரங்க மாதிரி கேட்கிறான். இங்க பாரு, மற்றது இவள் பெட்டி என்ன மாதிரி மேக்கப் எழுது எழுதல் போடுறவளோ அதுகள்.
போடுவாளாண்ணே? எப்படி அண்ணே உனக்கு இதெல்லாம் தெரியும்?
ஆனா இப்பத்த பெட்டிகளை பற்றி தெரியுதாடா. அது இதுகள் இல்லாம அவ்வளவே இருக்க மாட்டாளேடா. இந்த கண்களுக்கு மையழகு எல்லாம் வைக்கிறவளே.
ஓமண்ணே,
அப்ப இந்த கண்ணுக்கு மையழகு அந்த பாட்டு எழுதித்தாரு. கொண்டே குர்ரா, உனக்கு உடனே ஓமன்னு சொல்லுவாள்.
எப்படி அண்ணே, எப்படி அண்ணே இதெல்லாம்?
இங்கே கணக்கு வேண்டாம், திறமான ஒரு ஐடியா ஒன்று தரம் போறோம். கொஞ்ச நேரம் போற அமைதியாயிரு.
இதால் மூன்று புள்ள பெத்தன்னு சொல்லுது. அப்ப இந்த ஆளுக்கு விஷயங்கள்லாம் தெரியும் போலதான் இருக்கு. சரி கொஞ்சம் பார்ப்போம் என்னென்ன அண்ணையோட கவிதையை பார்ப்போம். ம்.
ஓகே, இந்தா இது எப்படி இதை பார்த்த உடனே ஓமன்னு சொல்ற மாதிரி அண்ணன் ஒரு கவிதை எழுதி தந்திருக்கிறேன். சரியோ, கொண்டே கொடு. உனக்கு அடுத்த நாள் அவள் பதிலா உனக்கு கள்ள உள்ளற்ற தருவாள். சரிதானே?
அண்ணே இது அவளுக்கு விளங்குமாண்ணே?
ஏன்டா என்னடா சொல்ற? டேய் விசரா, எவ்வளவு ஒரு அழகான கவிதையடாப்பா. காதலை நீ காதலிக்கிற, அவளை பற்றி வர்ணிச்சு எழுதி வச்சிருக்கிற, இது விளங்கான்ற. கொண்டே குடுறா பைத்தியக்காரா.
அண்ணே இது அவளுக்கு விளங்காதண்ணே.
என்னடா சொல்ற?
அவள் வெள்ளக்காரி அண்ணே,
என்ன யார்?
வெள்ளக்காரி வெள்ளக்காரி.
ஓ, வெள்ளக்கார பட்டியை நீ லவ் பண்ற?
ஓமண்ணே.
அட விசரா, பைத்தியக்காரா.
அண்ணே அண்ணே சொல்லண்ணே சொல்லண்ணே
என்ன என்னென்ன என்னென்ன விசரா நினைச்சு கொண்டிருக்கிறியே பைத்தியக்காரா.
அண்ணே பாத்தியாரே கோவிக்கிறார் சொல்லித்தானே அண்ணே. அண்ணே விஷயாரன்னு சொல்லி சொல்லித்தானே சொல்லித்தானே
அட அட பொறடா, இவள் வேறு. ஓமாப்பா, தூளை மஞ்சளை பிரட்டி வைக்கணப்பா, நான் பொறிக்க வருவேன் தானே.
அண்ணே அண்ணே.
I am singing the light.